பத்திரிகையாளர் சந்திப்பில் மூத்த தலைவர் முன்னாள் மாநிலங்களுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் அண்ணன் விபி துரைசாமி அவர்கள் அண்ணன் கரு நாகராஜ் அவர்கள் உள்ளிட்ட நம்ம அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள் அண்ணன் ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் குமரகுரு அவர்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பரங்குன்றம் அதை மையப்படுத்தி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு செய்யக்கூடிய தவறுகளை குறிப்பாக நீதியரசர் அவருடைய தீர்ப்புக்கு பிறகு அதை மதிக்காமல் ஒரு மத மோதலை உருவாக்குவதற்கான எல்லா முயற்சிகளும் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆளுகின்ற அரசு இறங்கியிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே கொஞ்சம் நாங்கள் டீட்டெயிலாக அதில் பேசணும்னு நினைக்கிறோம் ஏன்னா நேரடியாக அந்த மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு அதன் பிறகு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அது உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் பின்னாடி இருந்து ஆரம்பிக்கிறோம் இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டுலேருந்தே இது ஒரு டாக்குமெண்டடாக இது ஒரு இஷ்யூவாக இருக்குது ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டு ஆண்டுகளில் ஆங்கிலேயர்களுடைய ரெக்கார்டு படி இந்த மலையினுடைய உச்சியில் லைட் அமைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தபொழுது அன்னைக்கு இருந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து லைட் அமைப்பதற்கு அன்னைக்கு அனுமதி கொடுக்கல அதனால் மதக்கலவரம் ஏற்படும் என்கின்ற காரணத்தை காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி அமைப்பு அதனுடைய தலைவர்கள் அதை வந்து ரொம்ப மிக தீவிரமாக இதை கையில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி நிறைய டாக்குமெண்ட்டை ப்ரெசெண்ட் பண்ணாங்க அதில் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட் ஓஎஸ் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைலான அந்த ஒரிஜினல் சூட் குறிப்பாக இந்த மலை அதில் நம்முடைய முருகர் அவருடைய கோவில் எங்கே இருக்குது காசி விஸ்வநாதர் கோவில் எங்கே இருக்குது தர்கா எங்கே இருக்குது இதை வந்து டிமார்க்கேஷன் செய்ய வேண்டும் என்பதற்கான சூட்டு அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைல் பண்ண ஓஎஸ் சூட்டுக்கான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கிடைக்கிது ஒரு லோவர் கோர்ட் மதுரையில் அந்த தீர்ப்பு மிகச் சரியாக அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க தர்கா எங்கே இருக்குது இந்த நெல்லித்தோப் அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குது அங்கேருந்து தர்காவுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய படிக்கட்கள் இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய விஷயம் ஒன்று மேலே மலை உச்சியில் அட் த டாப் இருக்கக்கூடிய தர்கா சிகந்தர் தர்கா அதற்கு நெல்லித்தோப் என்பது ஒரு சமப்பகுதி இந்த மலைக்கு இடையில் இருக்கக்கூடிய சமப்பகுதி அங்கே இறந்து போனவர்களுடைய சடலங்கள்லாம் இஸ்லாமிய மத அடிப்படையில் மரியாதை கலந்து அடிப்படையில் அங்கே வச்சிருக்கிறாங்க அங்கேருந்து மேலே ஒரு கல்லை குடைந்து ஏறக்கூடிய படிக்கட்டு இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமியர் அவர்கள் கையில் இருக்கக்கூடியது மிச்சது எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தம் மலை முழுவதுமாக இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற தீர்ப்பு அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த தீர்ப்பை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வர்றாங்க இருபத்தி ஆறில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த மதுரை கீழே இருக்கக்கூடிய லோவர் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை ஸ்டே பண்ணுறாங்க அதன் பிறகு இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பின்பு உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ப்ரிவி கவுன்சில் ப்ரிவி கவுன்சில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி ப்ரிவி கவுன்சிலுக்கு போகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் ப்ரிவி கவுன்சில் மதுரையில் கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரிஜினல் சூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்கிறாங்க இந்த நெல்லித்தோப்பு என்கின்ற இடம் இஸ்லாமியத்துக்கு சொந்தமானது மேலே இருக்கக்கூடிய தர்கா அது அவர்களுக்கு சொந்தமானது மேலே ஏறக்கூடிய படிக்கற்கள் அவர்களுக்கு சொந்தமானது மற்றபடி இந்த மலை முழுவதுமாக ஹிந்து சமுதாயத்திற்கு குறிப்பாக இந்த கோவிலுக்கு சொந்தமானது அதன் பிறகு குவாரி எடுக்க வர்றாங்க கோவில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி குவாரி விடலை கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி மர வந்து பர்மிஷன் கொடுக்கல இது காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபது காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கோவில் கோவிலத்தினுடைய நிர்வாகம் அவங்க இடத்த பாதுகாத்துக்கிட்டே வர்றாங்க ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் இந்து முன்னணி இங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராட்டத்தை எல்லாம் ஆரம்பித்து இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வர்றாங்க இப்போ நாம் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கி நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க ஏன் அந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு ஏன்னா ஒரு டிவோட்டி ஒரு ஹிந்து பக்தர் அவர் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை நோக்கி போகிறாங்க அந்த இஓட்டை கேட்குறாங்க இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அந்த இந்து டிவோட்டியாக இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் இந்த மாதிரி தீபத்தை ஏற்ற வேண்டும் எங்கே ஏற்றணும்னா தீப தூணில் ஏற்ற வேண்டும் இத்தனை காலமாக உச்சிப்பிள்ளையார் கோவில் பக்கத்தில் ஏற்றுறாங்க அப்படின்னு இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு இவ வந்து மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் இத்தனை காலமாக எங்கே ஏற்றணுமோ அதே உச்சிப்பிள்ளையார் கோவிலில் தான் ஏற்றுவோம் வேண்டும் அதன் பிறகு ரவிக்குமார் அவர்கள் மதுரை கிளை மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை அங்கே அவங்க ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க த்ரீ டூ த்ரீ ஒன் செவன் என்கிற ரிட் பெட்டிஷனை இந்த மாதிரி எனக்கு வந்து ஈஓ பர்மிஷனை டினை பண்ணியிருக்கிறாங்க எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்னுடைய மத புண்பட்டுருக்குது அவர் கேட்குறார் அதன்படி நீதியரசர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சில நாட்களுக்கு முன்பு ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தீர்ப்பு கொடுக்குறாங்க அந்த தீர்ப்பு மிக தெளிவாக பல விஷயத்தை அவங்க இந்த இந்த மலையை பொறுத்தவரை சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது நெல்லித்தோப்பு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது படிக்கட்டு ஏறுறது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது மற்றபடி இந்த மலை மிச்ச பகுதி எல்லாமே அந்த கோவிலுக்கு சொந்தமானது குறிப்பாக தீப தூணும் கோவிலுக்கு சொந்தமானது என்கின்ற தீர்ப்பில் ஊர்ஜிதம் செய்கிறாங்க இதற்கு முன்பிருந்த தீர்ப்பு தான் இது அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைக்கிறாங்க ஏன்னா வைக்கணும் அப்படின்னாங்க தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்பில் வேண்டுமென்றே சில பொய்களை சொல்லியிருக்கின்றார்கள் அதாவது ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து சத்திய பிரமாணம் எடுத்து பணி செய்ய வேண்டிய ஒருவர் சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் நல்லா பாருங்கள் அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இரண்டாயிரத்தி பதினான்குலேயே முடிஞ்சிருச்சு இரண்டாயிரத்தி பதினான்குலேயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அன்னைக்கே டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு படி பிள்ளையார் கோவிலில் மட்டும்தான் நாம் தீபத்தை ஏற்றணும் மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யலை அப்படின்னு இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்பில் மிக முக்கியமாக இந்த பாயிண்டை ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார் அவர் எதுவும் மறுக்கல இந்த பாயிண்ட் ஹைலைட் பண்ணி பேசுகிறார் அதை மட்டும் ஆங்கிலத்தில் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகின்றோம் அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் போட்டிருக்கக்கூடிய ரெட் பெட்டிஷன் எதை ரகுபதி அவங்க கோட் பண்ணுறது இரண்டாயிரத்தி பதினேழு டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் இது இரண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் பெட்டிஷனர் என்ன கேட்குறாங்கன்னா தீபத்தை மலையினுடைய உச்சபட்சமான உச்சியில் ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றாங்க ஸோ திட்டிஷனர் வாண்டெட் த தீபம் டு பி லிட் அட் த ஹில் டாப் ஹி ஃபர்தர் ஆர்யூட் தட் லைட்டிங் த லேம் நியர் மோக்ஷ தீபம் இஸ் நாட் இன் கான்சனஸ் வித் திரிப்சர் த லேர்ன்டு ஜட் ரைட்லி ரிஜெக்டட் த ரெக்வஸ்ட் அவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு தீப்ப தெரியுன்னு தான் சொல்கிறார் திஸ் வாஸ் பிகாஸ் த டைட்டில் ஓவர் தில் டாப் ஆல்ரெடி பீன் டிக்ளேர்ட் வெஸ்டிங் த முஸ்லிம் மலையினுடைய உச்சி பகுதி மலையினுடைய உச்சி பகுதி டாப் மோஸ்ட் பார்ட் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓஎஸ் தீர்ப்பை இருக்கு எ செட்டில்டு இஷ்யூ கேனாட் பி ரீஓபன் அப்படிங்கிறார் நான் இந்த இஷ்யூவை திரும்ப நான் ரீஓபன் பண்ணல ஆனால் இன்னைக்கு பெட்டிஷனரி முன்னாடி என்ன கேட்குறாங்க தீபத்தூணில் இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள் தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல அது சரியான காரணம்தான் ஏன்னா இந்த நீதியரசர் சொல்றது அது அது மிக முக்கியமா தர்காக்கு சொந்தம் அது ஊர்ஜிதம் ஆயிருச்சு ஆனால் தீபத்தூன் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது யாருமே போய் தர்காக்கு பக்கத்தில் தீபத்தூன்ல ஏற்ற வேண்டும் என்று சொல்லல தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணில ஏற்ற வேண்டும் என்பது தான் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ரெட்பட்டிஷனுடைய சாராம்சம் த மாஸ்க் சட் த ஹையஸ்ட் பீக் த தீபத்தூன் சட் த லோவஸ்ட் பீக் இரண்டுமே வேறு வேறு மலை உச்சியில் இருக்கு அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ரெகனைஸ் பண்ணிட்டாங்க நான் இதை தவறாக பார்க்கல அதனால் தீபத்தூணில் அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்குறேன் இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சி பத்திரிகை முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினேழு ரிட் பெட்டிஷனை கோட் பண்ணுறாங்க அதே தவறு அதை முதலில் இந்த பத்திரிகை மன்றத்தில் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம் அதன் பிறகு திரு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இத்தோடு நிற்கல மறுபடியும் ஒரு பொய்ய சொல்கிறார் என்ன பையன் சொல்கிறாருன்னா இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயும் ஒரு தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு பதினேழும் சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பு என்பது அந்த ஆண்டுக்காக கேட்கப்பட்டது அப்போ நீதியரசர் சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலையும் உச்சிப்பிள்ளையார் கோயில் ஏற்றுங்கன்னு சொன்னேன் தொண்ணூத்தஞ்சிலையும் ஏற்றுங்கன்னு சொன்னேன் இப்போ நீங்கள் தொண்ணூத்தாறுல வந்து கேட்குறீங்க எனக்கு மூணே மூணு நாள் மட்டும்தான் இருக்குது ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் பிள்ளையார் கோவிலில் ஏற்றுங்க அதே நேரத்தில் தேவஸ்தானமோ வேறு யாரோ வேறு இடத்துல ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொசீஜரும் கொடுக்குறாங்க தர்காலிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏற்றுங்க அப்படின்னு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பை பொறுத்தவரையும் குழப்பம் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்கும் குழப்பம் இல்லை இரண்டாயிரத்தி பதினேழும் குழப்பமில்லை இந்த மூன்றும் வேறு வேறு விஷயத்தை எடுத்து இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு பொய்யை சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இன்றைக்கி நீதியரசர் அவர்கள் தவறான தீர்ப்பை கொடுத்துருப்பதாக சொல்கிறாங்க இதை முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அந்த மலையை பொறுத்தவரை தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது மலையினுடைய உச்சியில் தர்கா இருக்கு அதை யாரும் கூட வேண்டும் என்று கேட்கல அது வேறு தீபத்தூண் என்பது அந்த இரண்டு மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய மலையினுடைய உச்சியில் தீபத்தூன் இருக்கு அதைத்தான் என்று கேட்டிருக்கின்றார்கள் அதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்துருக்கிறாங்க இதோட அவங்க நிக்கல அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க எப்போ அனுமதி கொடுத்தாங்க ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுக்குறாங்க ஸோ கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி வருது இரண்டாம் தேதி கோவிலினுடைய ஈஓ ஒரு அப்பீல் போடுறார் ஒரு பேருக்கு ஒரு அப்பீல் போட்டு வைக்கிறார் இப்போ நியாயப்படி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் தர்கா அவங்க அப்பீலுக்கு வந்திருக்கணும் இப்போ டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தர்கா அப்பீலுக்கு வர்றாங்கன்னா அது வேறு விஷயம் ஆனால் கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய இஓ அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அந்த கோவிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அந்த கோவிலுடைய சொத்தை பாதுகாக்கணும் தீபத்தூன் என்பது கோவிலுடைய சொத்து என்பது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வேறு வேறு காலகட்டத்தில் அப்படி இருக்கக்கூடிய ஈவோ அவர் எதுக்காக அப்பீல் போறாரு எதிர்த்து அப்பீலும் சரியா ஃபைல் பண்ணல இதுலேருந்தே தெளிவாக தெரிகிறது அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தூண்டிவிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அப்பீல் போக வைக்கிறாங்க தர்கா இன்னைக்கு வஃப் போர்டும் தர்காவும் இன்னைக்கு வந்து இதை எதிர்த்து அப்பீல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இரண்டாம் தேதி ஈஓ அப்பீல் செய்ய வேண்டிய கட்டாயமே இல்லை காரணம் ஈஓனுடைய முதல் கடமை கோவில் சொத்தையும் தீபத்தோனையும் ப்ரொடெக்ட் பண்ணும் அடுத்து மூன்றாம் தேதி ஈஓ சொல்கிறாங்க இல்லை நாங்கள் மலை உச்சியில் ஏற்ற மாட்டோம் தீபத்தூண் ஏற்ற மாட்டோம் என்று சொல்லுகின்றார் அதற்கு இந்த பெட்டிஷனர் ராமரவிக்குமார் ரவிக்குமார் கண்டெம் ஆஃப் கோர்ட் வர்றாங்க ஐந்து மணிக்கு கண்டெம் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு அந்த பெட்டிஷன் வரும்போது தமிழ்நாடு அரசனுடைய வழக்கறிஞர் சொல்கிறாங்க இல்லை ஆறு மணி வரைக்கும் பொறுங்க அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்க நீதியரசர் அவர்கள் அஞ்சு மணிக்கு எடுத்த கண்டெம் ஆஃப் கோர்ட்டா ஆறு அஞ்சு வரைக்கும் தள்ளி வைக்கிறார் ஆறு அஞ்சுக்கும் தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினால தான் நேரடியாக பெட்டிஷனருக்கு சொல்றாங்க நீங்க பத்து பேரத்தோடு மலை மேலே ஏறலாம் உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எப் அதனுடைய கமாண்டன் பாதுகாப்பு கொடுப்பாங்க ஏன் சொல்றாங்க ஒன்றாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நேரடியாக கமிஷனருக்கு டைரக்ட் பண்ணுறாங்க போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் நீங்க இதை தீபத்தை ஏற்றுவதற்கு உறுதுணையா இருக்கணும் ஒன்றாம் தேதியும் கமிஷன் நடவடிக்கை எடுக்கல இரண்டாம் தேதியும் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலாம் மாநில அரசனுடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல அந்த கடமையை சரியாத செய்யாத காரணத்தினாலதான் இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் கிடையாது திரு ஜி சாமிநாதன் அவர்கள் மூன்றாம் தேதி ஆரஞ்சு கொடுக்கக்கூடிய தீர்ப்புல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன்ல மாநில அரசு கடமையை செய்யல காவல்துறை கடமையை செய்யல கலெக்டர் கடமையை செய்யல அதனால் சிஐஎஸ்எஃப் நான் அனுப்புகிறேன் கமாண்ட் நீங்க கூட போங்க அந்த பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் இதில் எதுவும் தவறாக இல்லை இதை எதிர்த்து மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய இரண்டு இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு டிவிஷன் பெஞ்சுக்கு போறாங்க எப்போ போறாங்க அடுத்த நாள் அப்பீல் போறாங்க இந்த பிரச்சனை எல்லாம் மூன்றாம் தேதி இரவு நடக்குது நான்காம் தேதி காலையில் அப்பீலுக்கு போறாங்க இந்த நீதியரசர் சிஏஎஸ்எஃப்எஸ் ஓட்டது தப்பு எப்படி அவங்க சி அனுமதி கொடுக்கலாம் சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசு கட்டுப்பாட்டில் மட்டும்தான் எப்படி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார் என்று நீதி மீது இவங்க பெட்டிஷனை போட்டு கோர்ட்டில் அதற்கு அந்த இரண்டு நீதி அரசர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க இதுல எந்த தவறும் கிடையாது ஒன்றாம் தேதி மாநில அரசுக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி காவல்துறை கமிஷனருக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு சொன்னாங்க யாருமே வேலை செய்யல அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த நீதியை கொடுத்துருக்கிறாங்க அதனால் சிஏஎஸ்எஃப்ஐ அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று சொல்லியது எந்த விதத்திலும் தவறில்லை இது மிக முக்கியமானது மூன்றாம் தேதி ராமரவிக்குமார் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் போறாங்க தீபம் ஏற்றுவதற்கு உறுதுணையாக அன்னைக்கு கலெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா கமிஷனர் என்ன சொல்கிறாங்க கலெக்டர் நூற்றி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் அந்த சட்டத்தின்படி போட்டிருக்கிறாங்க அதனால் நீங்கள் யாருமே போக கூடாது அப்படின்னு காட்டுறாங்க அதற்கு மரியாதை கொடுத்து அதற்கு மரியாதை கொடுத்து சிஏஎஸ்எஃப் முன்னாடி போகலை அதற்கு மரியாதை கொடுத்து ராம ரவிக்குமார் உட்பட பெட்டிஷனர் யாரும் முன்னாடி போகல ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இந்த இரண்டு டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் அவர்கள் நான்காம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போட்ட ஃபைலை வாங்கி படிக்கிறாங்க அந்த ஃபைலில் என்ன இருக்கு அந்த ஃபைலில் இவங்க போட்டால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசிய ஒரு ஃப்ராட் என்பது உர்ஜிதமாக இருக்குது ஏன்னா நீதியரசர் அவங்க கேட்குறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி எப்போ போட்டிங்க மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் சிஏஎஸ்எஃப் படையோடு மேலே செல்லலாம் என்று ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்போ போட்டிங்க அதில் அந்த நீதியரசர் சொல்கிறாங்க இந்த ஃபைல் கண்டெய்ன்ஸ் லூஸ் ஷீட் ஆஃப் பேப்பர்ஸ் கண்டெய்னிங் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் டிஸ்பியூட் தி ஆர்டர் ஹேஸ் பின் ப்ரொமலிகேட்டட் வித் எஃபெக்ட் ஃப்ரம் சிக்ஸ் பிஎம் எம் ஆன் த்ரீ டுவெல் அதில் சொல்கிறாரு தஸ் இட் இஸ் வெரி ஆபிவஸ் செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் ஆர்டர் இஸ் பாஸ்ட் ப்ரேயர் டு த ஜுடிஷியல் ஆர்டர் ஆர் த ரெக்கார்ட்ஸ் ஆர் மேனிப்புலேட்டட் ஆஃப்டர் திஸ் கோர்ட் கால்ஸ் ஃபார் ஒரிஜினல் ஃபைல் தவறு மீது மறுபடியும் ஒரு தவறு பண்ணுறாங்க அதாவது ஆறு மணியிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போடுறேன்னு ஆறு மணியிலிருந்து அந்த ஃபைலில் இருக்குது அப்போ அந்த ஆர்டர் அவங்க நாலு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டரை மூணு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டர் ரெண்டு மணிக்கு போட்டிருக்காங்க ஃபைலில் இல்லை ஆனால் நிச்சயமாக நீதியரசர் தீர்ப்பு கொடுத்த பிறகு போடப்படவில்லை ஆறு ஐந்துக்கு திரு சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு நூற்றி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி போடப்படவில்லை என்பது இந்த டிவிஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய இரண்டு நீதியரசர் பெரிய வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தி ரெக்கார்ட்ஸ் ஆர் மேனிப்புலேட்டட் ஆஃப்டர் த கோல்ட் கோர்ட் கால்ஸ் ஃபார் த ஒரிஜினல் ஃபைல் கோர்ட்டில் வந்து ஒரிஜினல் ஃபைல் கொடுங்க என்று சொல்லிய பிறகு இந்த டாக்குமெண்ட்டை மேனிப்புலேட் பண்ணி அரசு கொடுத்துருக்குறாங்க மறுபடியும் தவறு அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் அவங்க மறுபடியும் போகிறாங்க ஏன்னா இந்த இரண்டு ஜட்ஜ் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வில் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் டிஸ்மிஸ் ஆகுது அதன் பிறகு நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம் என்று போன பொழுது அதை இல்லீகலாக எந்தவித ஆர்டரும் இல்லாமல் தடுத்துருக்கிறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நிலுவையில் இல்லை அப்பீல் நிலுவையில் இல்லை எங்கேயும் கூட நீதியரசர் திரு சாமிநாதன் அவங்க கொடுத்தது ஸ்டே இல்லை எதுவுமே இல்லாதப்ப அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தடுத்தது மட்டுமல்ல மாநில தலைவர் அண்ணன் ஐநாறு நாகேந்திரன் அவர்கள் உட்பட அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் உட்பட நம்முடைய தொண்டர்களை தலைவர்களை கைது பண்ணியிருக்காங்க விச் இஸ் அன் இல்லீகல் அரஸ்ட் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லை இந்த அளவுக்கு ஒரு ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு ஒரு நீதியரசர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக டைரக்ஷன் அப்புறம் பணி செய்ய வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட் அதனால தான் கமிஷனர் ஆஃப் போலீஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் கலெக்டர் இஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் பப்ளிக்குக்கு சர்வெண்டாக இருக்கக்கூடிய இரண்டு உயரதிகாரிகள் அவங்க அதை தடுத்து அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நடந்த கைது என்பது முழுவதும் இல்லீகல் கைதாக இதை மாற்றி இரண்டு மதத்திற்கிடையில் மோதல் போக்கை கடைப்பிடித்திருக்கின்றார்கள் இது இன்னும் ஆச்சரியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க தீர்ப்பில் இன்னும் பின்னாடி போறார் இரண்டாயிரத்தி அஞ்சில் ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் இரண்டு நபர்களும் பங்கேற்பாங்க அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக சாயந்தரம் ஆறு மணிக்கு ப பதிமூணு பன்னிரெண்டு நடக்குது அதில் வந்து இஸ்லாமிய நண்பர்களும் ஹிந்து சகோதரர்களும் பங்கேற்கிறாங்க அதில் எங்களுக்கு தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க தீபத்தை ஏற்றி கொள்ளலாம் என்று இஸ்லாமிய நண்பர்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதுல இருக்கு மிக தெளிவாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல தர்கால இருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்க ஏத்திக்கலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு இல்லை பிரச்சனை தர்காக்காரங்களுக்கு இல்லை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு இதை கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா இன்னைக்கு வந்து இல்லை இதை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட சொன்னாங்க அதனால் நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல கையெழுத்து போட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலும் இதே போல ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க அந்த அக்ரிமெண்ட்டில் கூட இதே போகிற இஸ்லாமியர் அவர்கள் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேலே போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாரு அதை ரசிக்கிறாங்க நெல்லித்தோப்புக்கு போய் நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகலை அதை எதிர்த்து டிவோர்டிஸ் போனாங்க அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போகிறாங்க எப்போங்க அக்டோபர் ரெண்டாயிரத்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்குறாங்க நெல்லித்தோப்பில் ஆடு கோழி வெட்டக்கூடாது இன்றைக்கி இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்கிற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பண்ணுறாரு இன்றைக்கி ஆனால் அன்னைக்கு நெல்லித்தோப்பில் போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் இவ்வளோ அப்ஜெக்ட் பண்ணல தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல மலைன்னு பேர் சொல்கிறாங்க தமிழ்நாடு சப்ஜெக்ட் பண்ணல அந்த எம்பி நூறு பேர்த்து கூப்பிட்டு போய் சாப்பிட்றாரு அப்ஜெக்ட் பண்ணல அன்னைக்கு எங்கேயுமே அப்ஜெக்ட் பண்ணாதவங்க அன்னைக்கு அந்த நீதி அரசனுடைய தீர்ப்பும் கூட அதையும் குறிப்பிட்டிருக்கிறார் மாநில அரசு அப்செக்டே பண்ணல ரெண்டு இந்து பக்தாதிகள் அப்ஜெக்ட் பண்ணதுக்காக இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக தமிழகத்தில் இந்து மதத்தை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அப்பீஸ்மெண்ட் பாலிட்டிக்ஸ்னுடைய உச்சபட்சமான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்கிறாங்க என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கேயெல்லாம் இந்து கோவிலை இடித்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோவிலை இடித்தது இதில் நிறையா கோவை மாநகர் முத்தானம்மன் கோலத்து கோயிலிருந்து வேத விநாயகர் டெம்பிள் மின்ரோடு சென்னையிலிருந்து சூலூர் வாசுதேவர் டெம்பில் இருந்து தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பில் இருந்து கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவிலிருந்து அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம் திருவள்ளூர் பெரம்பூர் அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்குது நூற்றி அறுபத்தி ஒன்று தாண்டிட்டான் அதில் சில ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா கோட்டு சொன்னாங்க இடித்தோம் கோர்ட் எப்போ சொன்னாங்க சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க அடுத்த அடிச்சிங்க அடுத்த ரெண்டு மணிக்கு அப்போ கோர்ட்டு வேணுமா அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும்பொழுது கோர்ட்டு நாங்கள் மதுரை கார்பரேஷன் ஹைகோர்ட் டைரக்ஷன் நைட்டு கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு கோர்ட் வேணும் ஏன்னா ஒரு கோவிலை இடினு கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மணிக்கு ஆனால் இன்னைக்கு அதே கோர்ட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது தீபத்தூனில் தீபத்தை ஏற்றுங்கன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலில் பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை ஆர்டரே இல்லை எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடித்தாங்க கோர்ட் ஆர்டரே இல்லை அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்கை இல்லீகலாக அவங்க இடிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட் மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அந்த புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்துருக்குறாங்க ஒன்று அடித்தாங்களா கிடையாது எத்தனை மசூதி அடிச்சிருக்கிறாங்க கிடையாது தமிழ்நாட்டில் எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நடத்தல இல்லையா இருக்குது ஆனால் என்ன ஒரு நியாயம் எல்லா இதையும் இடிக்காதீங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில் வழிபாட்டு உரிமையை கொடுங்க அதைத்தான் நாம் கேட்குறோம் அல்லது ஒருதலை பட்சமாக நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலுக்கு மேலே இடிச்சுட்டு இன்றைக்கி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சனை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய நிலம் என்னங்க பார்லிமெண்ட்ல இவர்கள் போய் இந்தியாவுடைய மதநிலைக்கிடத்தை பேசணும் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு விட்டேன்னு பேசணும் ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி தான் பார்லிமெண்ட்ல பேசணும் பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் காங்கிரஸ் எம்பிக்கள் விசி எம்பிக்கள் என்ன பேசுறாங்க அதாவது தமிழகத்தில் இந்து மதவாத சக்திகள் தமிழகத்தில் ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க இது எப்படி இந்து மதவாத சக்தி ஆகும் போய் கோர்ட்டில் வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு போய் என்று தவறாக சொல்லியும் கூட பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலா இத்தனை பேர்த்தை கைது செய்து விட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் பாராளுமன்றத்தில் போய் இவர்கள் நாடகம் மாறி கொண்டிருக்கின்றார்கள் இதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும் எந்த அளவுக்கு இவங்க ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்திருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு இதே கோயில் ஆடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொன்னும் பொழுது பேசாமல் இருந்தவங்க இன்னைக்கு தீபத்தூண்ல தீபத்தை ஏற்று என்று சொல்லிய பிறகு இந்த டிராமா பண்ணுறாங்க சட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழு தீர்ப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பையும் வேண்டும் என்றே திரித்து அதுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தம் இல்ல வேண்டும் என்றே திரித்து இதுல ஹிந்து பெட்டிஷனர் யாரும் மலை உச்சியினுடைய தர்கா ஹிந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை தட் இஸ் செட்டில் இஷ்யூ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல செட்டில் ஆயிடுச்சு மலையினுடைய உச்சி தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் நெல்லித்தோப்பு இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கேயும் கேட்கல அதையும் செட்டில் இஷ்யூ அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் மேலே ஏற படிக்கட்டு இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை அதுவும் சொந்தம் ஆனா மலை உச்சியில் இல்லாம கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணுல நாங்க கார்த்திகை தீபத்தன்று இதை ஏற்ற வேண்டும் என்று ஏற்ற போறவங்களை இரண்டு நாட்களாக அலக்கழித்து மதுரை மாநகரத்தையே அல்லோலப்படுத்தி அவ்வளவு காவல்துறையை பொறுப்பு அனுப்பி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிக்காக்கிவிட்டு முதலமைச்சர் அன்னைக்கு காலையில் ட்வீட் போடுறார் மதுரைக்கு என்ன தேவை வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா நான் கேட்கின்றேன் இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா

இந்துக்களுக்கான முதலமைச்சராக இஸ்லாமியர்களுக்கான முதலமைச்சராக கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சராக ஒரு நீதி நிலைப்பாடு ஒரு சட்ட ஒரு சட்டமன்றத்தில் ஒரு நீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது முதல் கடமையாக செய்ய வேண்டிய பொறுப்பு சீஃப் மினிஸ்டருக்கு இருக்குது அதையும் பின்பற்றலை சிஎஸ்எஃப் தமிழ்நாட்டில் அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் இது சம்பந்தமாக நேற்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு சம்மந்தமாக பிரீஃப் பண்ணியிருக்கிறோம் என்ன நடக்குது என்ன பிரச்சனை இங்கே இருக்குது இவங்க எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க எந்த அளவுக்கு நீதிமன்ற அவமதிப்பில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க சிஎஸ்எஃப் அன்னைக்கு ஒருவாள் நான் போகிறேன்னு சொல்லியிருந்தா மாநில அரசனுடைய காவல்துறைக்கும் சிஎஸ்எஃப்க்கும் கை கலப்பு வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய தலைகுடிவாக நம்ம மாநிலத்துக்கு ஏற்பட்டிருக்கும் அவங்க பின்னாடி போயிட்டாங்க சரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா நாங்கள் மதிக்கிறோம் பின்னாடி போயிட்டாங்க அதனால் பிரச்சனை இல்லை ஆனால் இன்னைக்கு நீதி அரசு சொல்லியிருக்காங்க அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரே ஃப்ராடு இவ்வளவு தவறுகளை செய்ய விட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க அபிஷேக் மனு சிங்கிவி அவங்க விகாஸ் சேகல் அவங்க இங்கே ஒரு ஒருத்தருக்கு ஃபீஸ் என்னங்க இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சிட்டிங் ஃபீ இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்திற்கு ஒரு பெரிய சீனியர் சுப்ரீம் கோர்ட் லாயர் வந்திருக்கிறாங்க அங்கே அபிஷேக் மனு சிங்கிவி இவ்வளவு கேலி கூத்தாக்கி விட்டு மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போவோம் மறுபடியும் முதல்ல ஆரம்பிப்போம் ஆரம்பிப்பாங்க தான் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களுடைய மாநில தலைவரிலருந்து ஆரம்பித்து கட்சியினுடைய கடை கோடி தொண்டன் வரை திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் ஏற்றக்கூடிய தீபத்திற்காக உயிரை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரிலிருந்து தொண்டர் வரை நாங்கள் நிற்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு மதுரை அமர்வு நீதிமன்றத்தில் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த கேஸை செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்கிறார் இன்னைக்கு மறுபடியும் கண்டெம் கண்டெம் அதுக்கு ஒரு கண்டெம்ட் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க மாட்டோம் கொடுத்த தீர்ப்புக்கு ஒரு கண்டெம்ட் அந்த தீர்ப்பை சரியா ஃபாலோ பண்ணின்னு ஒரு கண்டெம் அதுக்கு நாலாம் தேதி ஒரு கண்டெம்ட் ஸோ கண்டெம்டு கண்டெம்டு கண்டெம் கண்டெம் இன்னைக்கு வந்திருக்கு அது இரண்டாம் செவ்வாய்களம் அன்னைக்கு அதை கையில் எடுக்கிறாங்க அதனால் அதையும் நாங்கள் கவனிக்கின்றோம் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அதே நேரத்தில் தலைமை நீதிபதி சிஜே அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க இது அவசரமாக எடுக்க வேண்டிய வழக்கு கிடையாது அவசரமாக நான் இன்னைக்கு நம்பர் போட்டு எடுக்க மாட்டேன் நீ ரெஜிஸ்ட்ரியில் கொடுங்க வழக்கமாக வர்றப்போ வரட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதனால் அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம் நீதி நிலைநாட்டப்பட்டு இருக்கிறது இங்கே நீதிமன்றத்தில் ஆனால் தரையில் மக்களாட்சி என்று சொல்லக்கூடிய ஜனநாயகத்தில் முதலமைச்சர் அதை கேள்விக்குறியாக்கி இவ்வளவு பேர்த்துக்கு பிரச்சனை உருவாக்கி லாட்டி சார்ஜ் மண்டை உடைந்து மாநிலத்தினுடைய இளைஞரணி தலைவர் தம்பி எஸ் ஜி சூர்யாவிலிருந்து நிறைய மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் எல்லாருக்குமே பல இடத்துல காயம்பட்டிருக்கின்றாங்க எதற்கு இதன் அநியாயம் பண்ணுறாங்க கேட்டால் எங்களுக்கு மதவாத சக்தி என்கின்ற பெயர் அதனால் தமிழிசை அக்கா எல்லாமே இங்கே இருக்கிறாங்க இதை விவரமாக உங்களுக்கு சொல்லணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இருந்தும் சொல்லணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீர்ப்பு இது வந்திருக்கக்கூடிய அனைத்தும் சாமானிய மனிதன் நீங்கள் இந்துவாருங்க இஸ்லாமியராகங்க கிறிஸ்தவராருங்க சாமானிய மனிதன் இதை உத்து பார்த்தாங்கன்னா அவர்களுக்கு நியாயம் புரியும் யாருக்கும் எதிரானவங்க கிடையாது தர்காவில் இஸ்லாமியர் போய் வழிபட்டோம் அப்போ இல்லை நெல்லித்தோப்புக்கு அவங்க போட்டோம் படியை பயன்படுத்தி மேலே ஏறட்டும் யாரும் அவர்களை தடுக்கவில்லை இந்துக்கள் கேட்பது கோவிலினுடைய பகுதிக்குள்ளே கோவிலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தீபத்துணில் நாங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் ஏத்துறோம் அது பாத்தீங்கன்னா பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஒரு மலையின் மீது ஒரு தீபத்தையே ஏற்றுறோம்னா அதை பார்த்து வீட்டில் நம்ம ஏற்றுவோம் இந்த மலையின் உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கான காரணம் என்னங்க மலை வந்து பெரும்பாலும் அந்த பகுதியினுடைய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும் எல்லோரும் அதை பார்க்கலாம் சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் பார்க்கலாம் ஒரு காலகட்டத்தில் வாட்சு டைமு யாருமே இல்லாத காலகட்டத்தில் எல்லாருமே கோபுரத்தை பார்ப்பாங்க அங்க தீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றுவாங்க இதுதான் நடைமுறை இதை நூறு ஆண்டு காலமாக இது வேறு வேறு காலகட்டத்தால் இது தவிர்க்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு நியாயமான முறையில் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தட்டி பறிக்கிறாங்க வன்மையாக கண்டிக்கின்றோம் அதனால் நிச்சயமாக மத்திய அரசும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் உள்துறை அமைச்சரும் இதை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நீதி அரசர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபட நாடகம் எத்தனை நாளைக்கு போகும் என்பதை பொறுத்திருந்து